ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சூப்பரான ஆட்டுக்கால் குழம்பு எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், என்னோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இன்றைக்கி ரொம்பவே டேஸ்ட்டான ஆட்டுக்கால் குழம்பு எப்படி வைக்கலாம் சொல்லி பார்க்கலாம். இது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா என்னோட சப்ஸ்கிரைபர்ஸில் ஒரு நாலஞ்சு பேர் கிட்ட நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. நான் ஆல் ஆல்ரெடி போட்டிருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒயிட் கலரில் ஆட்டுக்கால் குழம்பு எப்படி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். செம்மையாக இருக்குங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு அதுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் கேட்டு கடையில் வாங்கிக்கோங்க. வாங்கின ஆட்டுக்காலை பார்த்தீங்கன்னா நல்லா சுடுதண்ணி கொதிக்க வச்சுட்டு இந்த ஆட்டுக்கால் அதில் போட்டு ஒரு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வைங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த சுட்டு கொடுத்தாங்க இல்லைங்களா ஆட்டுக்கால், அது மேலே இருக்க கருப்பெல்லாம் நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தால் தான் கசக்காமல் இருக்கும். இல்லைனா நீங்கள் அப்படியே செஞ்சீங்கன்னா கசப்பு எடுத்துக்கும் நம்மளுக்கு. அதனால நம்ம என்ன பண்ணணும், வாங்கிட்டு வந்த ஆட்டுக்காலை சுடுதண்ணியில் போட்டு எடுத்துட்டு இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து நீங்கள் நைஃபோ இல்லைனா ஒரு ஸ்பூனோ வச்சு இப்படி நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா, சுரண்டி எடுத்தீங்கன்னா அந்த கருப்பெல்லாம் வந்துடும். வந்த பிறகு நல்லா ஒரு ஏழு எட்டு வாட்டி நல்லா தண்ணி ஊற்றி அலசி எடுத்துருங்க. இது கொஞ்சம் டைம் டைம் எடுக்கும். ஆனால் பால் மாறாமல் செஞ்சிங்கன்னா குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து இந்த கால் வந்து கசக்காது. கசப்பு எடுத்தாக்கா கண்டிப்பாக பசங்க சாப்பிட மாட்டாங்க, நம்மளுக்கே கூட பிடிக்காது. ஏன்னா அது தீயில சுட்டு தானங்க எடுக்கிறாங்க ஆட்டுக்கால். அதனால கண்டிப்பாக அது அந்த முடியெல்லாம் எரிஞ்ச பிறகு அந்த ஆட்டுக்கால் நம்மளுக்கு அப்படியே தான் கொடுப்பாங்க. நம்ம கண்டிப்பாக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை நல்லா சுடுதண்ணியில் போட்டு எடுத்து ஊற வச்சுட்டு நீங்கள் சுரண்டி எடுத்தீங்கன்னா அந்த பிளாக்காக இருக்க எல்லாமே வெளியே வந்துடும், தீயில சுட்ட எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம நல்லா வாஷ் பண்ணிட்டு குழம்பு செஞ்சோனாக்கா அந்த கசப்பு கசப்பு எதுவுமே இல்லாமல் நல்லா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நான் வாங்கிட்டு வந்து நைட்டு வேக வச்சுட்டு நீங்கள் காலையில் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இல்லைன்னா நம்ம காலையில் தான் வாங்கிட்டு வந்தோம்னாக்கா ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டிய டைம் ஆகிடும். ஆனால் நீங்கள் நைட்டு வாங்கிட்டு வந்து நல்லா வேக வச்சு விசில கொடுத்துட்டு மறுநாள் காலையில எழுந்து செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லை ஈவினிங் சாப்பிட போறீங்க அப்படின்னாக்கா காலையில் வாங்கிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வேக வச்சுட்டு ஒரு பத்து விசில் கிட்ட கொடுத்து வேக வச்சுட்டு ஈவினிங்காக நான் திரும்பவும் ஒரு ஏழு எட்டு விசில் கொடுத்து செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ நான் பொறுமையாக எல்லாத்தையும் சுரண்டி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி க்ளீனாக எடுத்து வச்சிருக்கேன். இதில் இப்போ நான் பண் நான் வந்து குக்கர் எடுத்துக்க போகிறேன். பெரிய குக்கரில் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டுக்காலெல்லாம் போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுருங்க. நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். இப்போ இது வந்து நான் வே விசில் தான் கொடுக்க போகிறேன். இதில் எந்த எக்ஸ்ட்ராவான மசாலாலாம் நான் ஆட் பண்ண போகிறது கிடையாது. இதில் ஒரு பெரிய வெங்காயம், பெரிய தக்காளி, ஒரு நாலு பச்சை மிளகாய் வந்து கீனி போட்டாச்சு. இதில் வேணும்னா கொஞ்சம் உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க கண்டிப்பாக, அப்போ தான் சூப்பராக இருக்கும். உப்பு வேணா போட்டுக்கோங்க, ஏன்னா சூப்பு வேணுன்றவங்க வேக வச்ச தண்ணியை சூப்பாக எடுத்து குடிக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு நான் சூப் எடுக்க போகிறதுல நான் அப்படியே தான் குழம்பு வைக்க போகிறேன். ஆனால் சூப் எடுத்து கொடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். மிளகுத்தூள் தூவிட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு உடம்புக்கு நல்லதும் கூட. இப்போ பார்த்தீங்கன்னா நான் காலையில் தான் வேக வைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு விசில் கிட்ட நான் கொடுத்து வேக வச்சுட்டேன். ஃபஸ்ட்டே வேக வச்ச ஆட்டுக்காலை நான் ஈவினிங் குழம்பு வைக்க போறேன். இப்போ நீங்கள் சூப் வேணுன்னா கூட எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். காலையில் எழுந்து வந்து சூப் கொடுத்தீங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது குழந்தைங்களுக்கு. இப்போ நான் குழம்பு தான் வைக்க போகிறேன். அதனால நான் வேக வச்ச காலை பார்த்தீங்கன்னா ஈவினிங் போல் திரும்பவும் கேஸ் அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுட்டு இது கூடவே பார்த்தீங்கன்னா நான் மிளகாத்தூள்லாம் எதுவுமே ஆட் பண்ணலை, நல்லா பார்த்துக்கிறீங்களா. வேக வைக்க சொல்ல நாலு மிளகா வெங்காயம் தக்காளி மட்டும் தான் போட்டேன். இப்போ தண்ணி ஊற்றிட்டு இதுக்கு தேவையான பட்டை லவங்கம் சோம்பு ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் பொரிச்சு எடுத்து தாளிப்பு எடுத்து கொட்டியாச்சுங்க. இது ஒரு பக்கம் கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான நம்ம பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏழுலேருந்து எட்டு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்கோங்க. தேங்காய் தேங்காய் பத்தம் இருக்கும் இல்லைங்களா, அது பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பத்தம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு சோம்பு கசகசா முந்திரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. இப்போ இந்த பாயா பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹோட்டலெல்லாம் நம்ம வாங்கி வாங்குவோம் இல்லைங்களா, ஆட்டுக்கால் பாயா ஒயிட்டாக இருக்கும், ஆப்பத்துக்கெலாம் கொடுப்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. இது பார்த்தீங்கன்னா அந்த மெத்தட் தான். நான் நார்மலாக பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள்லாம் போட்டும் ஆல்ரெடி ஆட்டுக்கால் பாயா போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா என்னோட சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். நான் ஆல்ரெடி ஆட்டுக்கால் குழம்புலாம் ரெண்டு மூணு ரெசிபியாக போட்டிருக்கேன், அதுவும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் தண்ணி விட்டு கொதிக்க வச்ச ஆட்டுக்கால் வந்து சூப்பராக கொதிச்சு வந்துருச்சு. இதுலேயே பார்த்தீங்கன்னா மிளகுத்தூள் போட போகிறேன். காரத்துக்கு மிளகுத்தூள் பச்சை மிளகாய் மட்டும்தான் இல்லைங்களா, அதனால ஒரு மூணுலேருந்து மூன்று ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகு மிளகுத்தூள் போட்டுட்டேன். நல்லா போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. க நீங்கள் நல்லா கலந்து விட்டீங்கன்னா தான் எல்லா இடமும் நம்மளுக்கு ஃபுல்லாக பரவி வரும் அந்த மிளகுத்தூள். இது ஒரு பக்கம் கொதிக்க காட்டி நம்ம இந்த பக்கம் தேங்காய் வந்து அரைச்சிடலாம். முந்திரி வந்து கூட போட்டதுனால நம்மளுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ஹோட்டலில் வாங்குற ஃப்ளேவரும் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம அரைச்ச தேங்காய் விழுதை பார்த்தீங்கன்னா இப்போ கொதிச்ச அந்த குழம்புல அப்படியே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு ஒரு ரெண்டு கொதி வரட்டும். நல்லா கொதி வந்த பிறகு கருவேப்பிலை கொத்தமல்லியாக மனம் போல தூவி விட்டுட்டு சுட சுட இறக்கிட்டு நீங்கள் இட்லியோ தோசையோ ஆப்பமோ பூரி எது இருந்தாலும் சரி இந்த ஆட்டுக்கால் பாயா ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இறக்கத்துக்கு முன்னாடி ஒரு கொஞ்சமாக வெல்லம் வெள்ளை துண்டு எடுத்து அதில் போட்டு வெல்லமோ இல்லை சுகரோ நீங்கள் ஆட் பண்ணீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இட்லி தோசைக்கு தான் இந்த ஆட்டுக்கால் பாயா வச்சேன். அப்படியே ஹோட்டலில் வர மாதிரியே இருந்து எனக்கு டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் நிறைய லாங் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். எனக்கு கொஞ்சம் டைம் இல்லாததால் நான் அப்லோட் பண்ண முடியல. உங்களுக்கு மார்னிங் வீடியோவும் போட முடியல. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாததால நான் போடலை. நான் கண்டிப்பாக உங்களுக்கு நாளையிலேருந்து மார்னிங் ரொட்டீன் ஒர்க் வீடியோவும் வரும் உங்களுக்கு. கண்டிப்பாக இந்த லாங் வீடியோவை பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ரொம்ப செம்மையாக வந்தது ஆட்டுக்கால், நல்லா வெந்து சூப்பராக வந்திருந்தது. எங்கள் வீட்டில் விரும்பி சாப்பிடுவாங்க, எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். என்னோட சப்ஸ்கிரைப்ஸ் கேட்டிருந்தாங்க இல்லைங்களா, அவங்களுக்காகவும் கேட்காதவங்களுக்காகவும் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக இந்த ரெசிபியை பார்த்து ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்தது சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணாதான் எனக்கு தெரியும் என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி நன்றி நன்றி. Thank you so much.